நாளைக்கு கேட்டுக்கிட்டோம்னா நம்ம பயம் இல்லாம போலாம்.
ஆமா.
என்னப்பா?
ஏன் டவுட்டு டவுட்
ஆமா. ம் ஆமா, நாளைக்கு கோயிலுக்கு போகணும்.
ம் இல்லை இல்லை, மாறிட்டான் பசங்க.
ஆ மாறிட்டா இந்த அம்மா இப்ப சொல்லுதே, மாமி சொன்னாங்களாம்ல நாளைக்கு போகலையா?
எங்கே? இல்லை, அதான் நாளைக்கு போகிறது இல்லையா?
இது பாப்பா ராமேஸ்வரம் நான் போனதில்லை பாப்பா.
யாரு?
அதெல்லாம் நானும் போக போறேன் சொன்னாங்க.
நானும் போனதில்ல. எங்க போயிட்ட?
ம் அதான் போயிட்டு வருவோம். நானும் இது வரைக்கும் போனதில்லை.
நம்ம போறது நல்லது தானே அண்ணா?
ம் அதான் போயிட்டு வரலாம்.
போய் பார்த்தா
போய் பார்த்துட்டு வரணையா.
ஆமா, போறது நல்லது.
போ போ.
ம்
ஆ போவோம்.
ஆமேஜ் போகிறான்.
ஐயா போயிட்டு வரீங்களா நீங்க?
ம்
நான் ஏன் நான் போகிறேன்?
ஏப்பா
ம், ஏன்
ஆ
உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு போனேன்? என் பொண்ணுக்கு துணையா வந்து குந்தி உட்காருக்கோங்கப்பா.
நான் அவன் இல்லை பார்த்து உட்காந்து தான் போவேன்.
ஆ
மாட்டியா மேலே அவன் சொன்னிச்சு.
வரவே மாட்டேறாருமா. இப்போ வந்து சாப்பிட்றேன், நீ ஏன் மதியம் சாப்பிடல, ஏன் என்னத்துக்கு சாப்பிட்றேன்னு ஏன்னா கணக்கு எடுக்காம இருக்காரு சாப்பிட்றதுக்கு. இவன் பண்ண கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு பத்து வார்த்தை சொல்லியிருக்கேன்.
அந்த பத்து வார்த்தை
சாப்பிட்டேன் லேசா பசிக்குது ஏங்கிறேன். மதியம் சாப்பிட்ருப்பீங்க ஏன் இப்போ சாப்பிட்ற? அப்புறம் நேத்தியே முந்த நாளா நான் சரி போறேன் நான் போய் குளிக்கிறேன், அப்பா கூட வெளில போயிருந்தாங்க போய் குளிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தேன்னே.
வேண்டுதலான்னு கேட்கணும்.
இவர் என் பின்னாடியே ஐயா வந்துட்டாரு. குளிக்கிறேன்னு சொல்லிவிட்டு வந்து என்ன போன் நோண்டிட்டு உட்காந்துருக்கிறேன்.
சரி, இப்போ இன்றைக்கி என்ன சமையல்? சப்பாத்தி சுட்டுருக்கீங்க, வேறு சைடிஷ்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து இன்னைக்கு நைட்டு வந்து நம்ம வீட்டில் சப்பாத்தியும் சன்னா மசாலா அப்புறம் பன்னீர் மசாலா ரெண்டும் மிக்சிங்.
சன்னா மசாலா, பன்னீர் மசாலாவா?
சன்னா மசாலாவில் வந்துட்டு பன்னீரை போட்டு ரெண்டும் மிக்சிங் பண்ணி செய்ய போகிறேன்.
ம் ம்
வெளியில் உட்காந்து காய் கட் பண்ணிட்டு இருந்த பாப்பா ரெண்டு பேரும் அங்கேருந்து பார்த்தோம். அங்கே வந்து உட்காரணும்னு ஆசையாக இருந்ததுன்னு ரெண்டு பேரும் குழந்தைய விட்டுட்டு ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க.
ஆமா வந்துட்டோம்.
அவங்க அக்கா கிட்ட குழந்தைய விட்டுட்டு ரெண்டு பேரும் என்கிட்ட பேசுறதுக்காக வந்திருக்காங்க. இன்னைக்கு நானும் பேசிட்டு
அங்கே தான் ஒரு ஆளை வேலைக்கு வச்சுருக்கோமே.
ஆமா வச்சுட்டோம் நாங்க.
ம்
ரெண்டு குழந்தைக்கு மூணு அசிஸ்டன்ட்.
ஆமா
ஆமா,
ம்
பாட்டி எல்லாம் எதுக்கு வச்சிருக்கோம்ப்பா?
குழந்தை வச்சுக்கிறதுக்கு தானே.
குழந்தை வச்சுக்கிறது.
ஆமா, அதான் வெளியிலேயே வரகடுப்புலயே சரி சப்பாத்தி போட்டுக்கலான்ட்டு வெளியிலேயே ரெடி பண்ணிட்டு இருக்கேன். நீ உட்காரியா? அப்புறம் என்னன்னு கேட்டாரு பாப்பா. காசு கேட்டாரு பாப்பா, இருபது ரூபா. சரி முதல் நாள் பத்து ரூபா கொடுத்தாங்கப்பா. மறுநாள் வந்து காசு கேட்டாரு பாப்பா. இந்த நான் வீடியோவும் போடாம இருக்கேன், நாங்கள் எந்த வேலைக்கு போறோம், நீ காசு கேட்கிறியாங்கிறேன்.
நேத்து
ஊர் பையனை மட்டும் சுத்துற, அதுக்கு மட்டும் கோவம் வருமா வராதா?
அதெல்லாம் நோட் பண்றாரு அப்பனா அவரு.
கோவம் தாங்கல.
ம்
அது இழிகிற மாதிரி என்ன பேசினேனே தெரியல. ஆனா எனக்கும் ஒரு மாதிரி டென்ஷன் வந்தா என்ன பேச, அதுக்கப்புறம் மனசு சங்கடமா இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் அமைதியா உட்காந்துட்டு சரி அம்முனு நான் போயிட்டு வரேன்
ம்
போட்டுட்டேன்.
பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்டப்ப
ம் புடிச்சு புடிச்சு தாத்தா
எந்த பாப்பா கூப்பிடுறாங்கன்னு தெரியல, ஏதோ ஒரு பாப்பா கூப்பிடுறாங்க.
உங்க குட்டி பாப்பாவை கூப்பிடுறாங்களா உங்களை கூப்பிடுறாங்களான்னு தெரியல.
ஆமா, எது அழுவுதுன்னு தெரியல.
ரெண்டு பேரா
இல்லை இல்லை, அவன் இதுன்னு அவன் அமுதன் சத்தம் போடுறான்.
ஆனா உனக்கு பேச்சு வந்துட்டு
லைட் அடிக்கிறியா? ஆ லைட் அடி, நான் போகிறேன்.
ஆ லைட் அடிக்கவா? நேற்று இங்கே இருந்து நின்னுட்டு அடிக்க சொல்றாரு. அது வரைக்கும் கடைசி வரைக்கும் லைட் அடிச்சேன் போய் ஏற்று ஆஃப் பண்ணிக்க ஆஃப் பண்ணிக்கன்னாரு. ஆஃப் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து உக்காடுறேன். என்னமோ சொன்னாரு பாப்பா. நேத்தியம் முன்னால தெரியல, ரெண்டு மூணு நாளாவே எடக்கு பேச்சாவே பேசினாரு பாரு ஐயா.
இல்ல எனக்கு தான் தட்டை எடுத்துட்டு போ.
போயிட்டு வந்துடுறேன்.
சரி பார்த்து போவாப்பா லைட் அடிச்சுக்கிட்டு.
இப்ப என்ன
லைட்டு வச்சிருக்கியா இல்லையா?
ஆ
இந்த லைட்டு ஃபோன் லைட் அடிச்சுக்கிறப்பா
கூப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு.
ஆ,
நான் தான் ஃபர்ஸ்ட் சொன்னேன், நான் போய் அம்மா வீட்டுல உட்காந்து சாப்பிட்டு வரேன், நீ வராத அப்படின்னு சொன்னேன்னா, ஏன் என்ன வர மாட்டேன்னு வராதுன்னு சொல்ல, நானும் வருவேன் அப்படின்னு சொன்னிச்சு.
ஆ ஆ ஆ
அப்பனா நான் ஃபர்ஸ்ட் போறேன், நீ பின்னாடி வா அப்படின்னு சொன்னேன்னா, ஊத்திட்டியா தோசை ஊத்திட்டியா ஊத்திட்டியான்னு கேட்டுச்சு.
ஆ
நான் மூணு தோசை ஊத்திட்டேன். எனக்கு இரு நான் ஊத்திக்கிட்டு வரேன்னு சொல்றேன்.
ஆ
அதுக்குள்ள எனக்கு விட்டுட்டு இங்க வந்துடுச்சு.
அதுக்குள்ள உனக்கு முன்னாடி வந்துருச்சு பாப்பா.
லைட் அடிச்சுக்கிட்டு அது மட்டும் வந்துடுச்சு. நான் பின்னாடி ஓடியாந்துட்டே இருக்கேன்.
அதான்
விட்டுட்டு ஓடுறேன் என்னை விட்டுட்டு அப்படின்னு.
அவ்வளோதான். ஏழு மணி. ஆனால் மதியம் லஞ்ச் எடுக்க மாட்டீங்க தானே?
சாப்பிடுவோம்.
சாப்பிட்டீங்க இன்னைக்கு? சாப்பிட்டீங்களா இல்லையா?
சாப்பாடு ஒரு இது இல்லை.
பிரியாணின்னா மூணு வேளை நாலு வேளை.
அப்போ ஏன் பாப்பா
ம்
ஏப்பா
சாப்பாடு ஒரு இது இல்லை.
அதுக்கு பதிலாக ஏதாவது தீனி
ஏதாவது சாப்பிட்டு வயிறை ஃபுல் பண்ணிட்டு கம்முன்னு இருந்துட வேண்டியது.
பிரியாணியை கொடுங்க, அஞ்சு வேளை சாப்பிடுவேன்.
ம் சரி, காலைல சாப்பிட்டியா இல்லையா?
இந்த பொண்ணா அப்படி சாப்பிடுது.
காலைல சாப்பிட்டியா இல்லையா? அது
சாப்பிட்டா சாப்பிட்டுட்டு தான் மதியம் வரையும் வயிறு எரியுது.
அதுவும் சாப்பிட்ருக்க வர
அதுக்கப்புறம் வெந்நீர் வச்சு குடிச்சிட்டு.
வெந்நீர் வச்சு குடி. எதனால சாப்பிட்டு வெந்நீர் வச்சு குடிச்சுக்குவோம். அவ்வளோதான்.
பிரியாணி பிடிக்கும்.
பாப்பாவுக்கு பிரியாணி.
விஜயசாந்தி மாதிரி
ம்
விஜயகாந்தி நல்லா சாப்பிடும் பிரியாணி.
விஜய் நம்ம சித்தி பொண்ணு தங்கச்சி இருக்காளாப்பா,
இல்லை, அவள் அப்படி தானே, எது சாப்பிட்டாலும் உடனே வெந்நீர் வச்சு குடிச்சிருவா.
வெந்நீர் வச்சு குடிச்சிருவா. உடனே வெந்நீர் வச்சு குடிப்பா. காலேஜ் போறப்ப நம்ம வீட்டுல இருந்து தங்கியிருப்பாப்பா.
ம்.
காய்கறி குழம்புலாம் வச்சா ஒரு நாள் ஒன்றரை நாள் கூட சாப்பிடாமலே இருப்பா. நான்வெஜ் செஞ்சாதான் சாப்பிடுவா பாரு. அதுக்காகவே அவ வந்துட்டாலே ஏதாவது ஒரு நான்வெஜ் சமைச்சுக்கிட்டே இருப்போம்.
ம்.
இல்லைன்னா நான் சுத்தமா பட்டினியாவே கிடப்பா.
ஐயோ.
இப்ப ஆனா எது சாப்பிட்டாலும் உடனே வெந்நீர். இந்த குழந்தையெல்லாம் பார்த்து கொஞ்சம் உடம்பு உழுவையும் நான்வெஜ் சாப்பிட்டாலே கொஞ்சம் இழைச்சிட்டா வைப்பானா.
ம். ஆனா இப்ப நான் இழைச்சிட்டேன்ல ஸ்ரீ, மன உளைச்சல் அதிகமாயிடுச்சு.
ஏன் பாப்பா நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா இருயான்.
குண்டா இருக்கேன் குண்டாயிட்டேன்னு சொல்லி சொல்லியே இழைச்சிட்டேன்.
ஆனா இப்ப கொஞ்சம் குண்டா இருந்ததான் இப்ப. ஆனா இந்த ஒரு பத்து பதினஞ்சு நாளா கொஞ்சம் இதா தெரியுது.
ம்.
பாப்பா உனக்கே மன உளைச்சல்னா நாங்கள்லாம் கடன் வாங்கி மன உளைச்சல் ஆகணும்.
ஏன் அந்த அளவுக்கு மன உளைச்சல் இருக்கான்.
அந்த அளவுக்கு உங்களோட சொன்னா சொல்லுவாங்க, ஓ உங்களுக்கு மன உளைச்சல்லாம் வருமா அப்படின்னு.
ம்.
என்னன்னு சொல்லுங்க, உங்களுக்கு என்னென்ன கடன் இருக்குன்னு சொல்லுங்க, மன உளைச்சல் வருது.
ம். ம், சொல்லுங்க. சமாளிக்கிறவனே கம்முன்னு இருக்கான், வீட்டுல இருக்கிற உனக்கு என்ன? கிரேவி எல்லாம் ஃபர்ஸ்ட் செஞ்சாச்சு. அடுத்து வந்துட்டு சப்பாத்தி போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வெளியில வச்சதுனால எல்லாம் கெஸ்ட் நிறைய.
ம்,
இவங்க வந்துட்டு நம்ம செல்வி அக்கா இருக்காங்களா, அவங்க தம்பி ஒய்ஃபு அவங்களும் ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. அம்மா எல்லாம் ஊருப்பட்ட கதையெல்லாம் பேசிக்கிட்டு அப்படியே போட்டுக்கிட்டு இருக்கோம் சப்பாத்தி.
ரவுண்டாக வந்துருக்கு சப்பாத்தி.
இது கொஞ்சம் மாதிரி அடுத்தது போடுற மாதிரி நல்லா ரவுண்டா இருக்கு.
ஏன் கனமாக இருக்குது?
இல்லையே, அப்புறம் இது கனமா தான் தெரியுது போல.
ம்,
பேசிக்கிட்டே இருக்கேன், பேசணும். கொஞ்சம் கனமா வைத்தா
அது எனக்கு பீஸா தானே.
இதெல்லாமே ரவுண்டா இருக்கு. ஆ சரி, லாஸ்ட்டாக அது வந்தோன்னா நாங்கள் நேற்று பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்கலை.
ஏன்?
இவங்க அந்த ஏதோ மீட்டிங் போகிறேன்னு சொல்லிட்டு இவங்க போயிட்டாங்க.
ம்.
அதனால நேற்று கதை தான் பன்னெண்டு மணி வரைக்கும் கதை. பன்னெண்டு மணிக்கு சாயம் குடித்தோம் எல்லாரும்.
நான் மிஸ் பண்ணிட்டேனே.
குடிச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். அது இல்லாமல் அந்த அவங்க அமுதன் பா ஐயாவுக்கு வேறு உடம்பு இல்லைன்ட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருந்தாங்க.
ஏன் என்னாச்சா?
ஏதோ கொஞ்சம் உடம்பு இல்லைன்னு. அதனால இவங்களும் கொஞ்சம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்களா, ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே அப்படியே பேசிக்கிட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. இவங்க பன்னெண்டு மணிக்கு தான் வந்தாங்க.
ம்.
வந்தோடனே தான் வீட்டுக்கு வந்தோம் நைட்டு.
உங்களுக்கு மெகந்தி வாங்கிட்டு வந்தேன்.
ஆ நாளைக்கு போடுவோம். நீங்கள் போடுவீங்களா?
யாரை பற்றி
போடுங்களா? சரி போட்டு விடுங்க நாளைக்கு திருவிழாவுக்காக. அதாக்கா நாங்கள் வரலாமா என்னன்னு தெரியலங்க்கா.
வரலாம்.
ம் எல்லாம் முடிஞ்சிருச்சுல.
ஒரு இது எல்லாம் முடிஞ்சிட்டுல, முப்பதெல்லாம் முடிஞ்சிருச்சுல, அதனால வரலாம்.
ஆ ஆறு மாதம் ஆகணும்.
குலதெய்வத்துக்கு தான் ஆறு மாதம். உள்ளூர் தெய்வம் தான்.
உள்ளூர் தெய்வம் போகலாம். நாளைக்கு கேட்டுக்கிட்டு தான் போகணும்.
நாளைக்கு முளைப்பாரி எடுக்கிறாங்களா?
ஆமாம், நாளைக்கு எடுக்கிறாங்களாம். அதான் சரி பழங்காலையில் போவாங்களாம்மா எல்லோரும். எங்கள் மாமியார் இது பண்ணுறாங்கல்ல, கா இது கங்கணம் கட்டியிருக்காங்கல்ல, அதுக்காக.
ஞாயிற்றுக்கிழமை தானே கும்பாபிஷேகம்.
ஞாயிற்றுக்கிழமை.
நல்லா வேக விட்டுடாமல.
ஆ வேகுது.
ஆயில் ஊற்ற மாட்டீங்களா?
ம் பசையிறப்பையும் ஆயில் கிடையாது, போடுறப்பையும் ஆயில் கிடையாது. இது பண்ணி ரோஸ்ட் பண்ண அதனால ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் இருந்துச்சு. அதோட
ம்.
நாங்கள் எல்லாத்துக்குமே கொஞ்சம் எண்ணெய் கம்மி தான்க்கா. நாங்கள்
ம்.
ஜாஸ்தி ஆயில் கிடையாது.
எண்ணெய் கம்மி பண்ணால் நல்லது தான்.
ஆமாம்.
குறைச்சிட்டேன் தீயை.
ஆ அது சிலிண்டர்னால் கொஞ்சம் தீயை கம்மி பண்ணி வச்சுருப்போமா, அதில் உப்பி வரும். இது தீ கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ம்.
உங்களை பார்த்தா யார் மாதிரி தெரியுமா தெரியுது? நம்ம எங்க நம்ம திருப்பூர்ல இருந்தோம்ல வாசுகி அக்கா, ஹவுஸ் ஓனர் அக்கா, அவங்கள மாதிரி தெரியுறாங்கல்ல அக்கா.
ம்.
ஆ
எனக்கு இப்போ ராணி ராணி அக்கா இருக்காங்களே, அவங்கள மாதிரி தெரியுது.
அவங்கள மாதிரி தெரியுதா? ஆமாங்க, ராணி அக்கா மாதிரியும் இருக்கு, வாசுகி அக்கா மாதிரியும் தெரியுது.
ம்.
நாங்கள் அங்கே திருப்பூர்ல இருந்தோம்.
ம்.
ஹவுஸ் ஓனர் வந்து வாசுகி அந்த அக்கா. இங்கே எங்கள் பக்கத்தில் பக்கத்து வீட்டில் இருந்தாங்க ராணி அக்கா.
ம். ம்.
அவங்கள மாதிரி எனக்கு அப்படியே தெரியுது லைட்டாக.
யாரை தெரியுதா?
ஆ சாயில் வந்து பாப்பாவுக்கும் உட்கார முடியாது. பாப்பாவுக்கும்
ஆமாம் ஆமாம்.
புள்ளைய முடிச்சுட்டு புள்ளைய முடிச்சுட்டு நைட்டு புள்ளைய வச்சுக்கிட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்கலையே.
தூங்கலையா?
உள்ள போட்டு அந்த பாட்டி வந்துருந்தாங்களா அம்மாவோட அக்கா, அவங்கள மட்டும் உள்ள போக சொல்லியாச்சு. புள்ள பார்த்துக்க ஒரு ஆளு
உள்ள ஒன்றும் விட்டாரு.
உள்ள விட்டுட்டு நாங்க கதை பேசிக்கிட்டே உட்காந்தாச்சு.
வந்தோன்னே தம்பிக்கு நல்லா அடையாளம் தெரிஞ்சிட்டு வந்தோன்னே உடனே வந்து ஒட்டிக்கிச்சு நல்லா.
ஆ ஆ ஆ
முன்னெல்லாம் வந்து அந்த மாதிரினா இப்போ நல்லா ஒட்டிக்கிட்டான்.
இது எல்லாமே ரவுண்டா கொஞ்சம் ரவுண்டா தானே வந்திருக்கு சப்பாத்தி.
ம், நல்லா இருக்கு.
எங்கள் அப்பா டிவி பார்த்துக்கிட்டு இருக்கு.
எல்லாம் இப்போ இல்லை, நீ வச்சாதான்ல அது உப்பி வரும் அது.
இல்லாமல் ரொம்ப கருகிடுமோன்ட்டு நான் எடுத்துடுறேன்.
ம், இல்லை இல்லை இல்லை, கரெக்டாக தான் இருக்குங்க.
இல்லை, இது மாதிரி கரண்டி வச்சு ப்ரெஸ் பண்ணோம்னா
ம் ப்ரெஸ் பண்ணால் கொஞ்சம் உப்பி வரும்.
ஈய ஈய வெளியே வந்துட்டு ஈய வெளியே வந்துட்டு
ம்
இது என்ன ஆர்டினரி மாவா இல்லை கம்பெனி மாவா?
இல்லை, நம்ம வீ நம்ம ரெடி பண்ணுற மாவு. ஆ நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும்.
ம்.
ஏங்க அந்த போயிட்டு இது மட்டும் எதுவும் கிடையாது, கோதுமை மட்டும்தான்.
வெறும் கோதுமையில் அரைப்பீங்களா இல்லை க இந்த கொண்டக்கடலை? கொண்டக்கடலை வந்து மிக்ஸ் பண்ணி அரைச்சா சூப்பராக இருக்கும், இன்னும் நல்லாயிருக்கும்.
அது வீட்டில் முன்னாடி முன்னாடியெல்லாம் ரேஷன் கோதுமை வீட்டுக்கு அரைப்போம்.
ம்.
அதில் வந்து கொண்டக்கடலை சேர்த்து அரைச்சா மாவு வெள்ளையாக நல்லாயிருக்கும்.
ம்.
ஆனால் இப்போது கடையில் தான் கோதுமை வாங்குறோமா, அதனால எதுவுமே கலக்க மாட்டோம்.
ம்.
அப்படியே கழுவி காய வச்சு அப்படியே அரைக்க வேண்டியதுதான். சலிக்க கூட மாட்டோம், அப்படியே.
இல்லை, அதுவும் உடம்புக்கு ஹெல்த்து தானே கொண்டக்கடலை.
ம் அது சேர்த்துக்கலாம். ஆனால் நாங்கள் அதை சேர்க்கறது இல்லை. இதுவே நல்லா இருக்கா, அதனால சேர்க்கறது இல்லை.
எண்ணெயை போட வேண்டியது தீ அடிக்குது.
அக்காவாக தான் இருக்கும்.
அதை கொண்டு எடுத்தாருன்னா பயப்படும்.
ஆமாம். நம்ம நைட்டு சாப்பாடு நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சப்பாத்தி, அப்புறம் கொண்டக்கடலை பன்னீர் ரெண்டும் சேர்த்து குருமா சூப்பராக செஞ்சுருக்கேன். எடுப்பா எடுப்பா, தட்டை கிட்ட எடுப்பா. எங்கள் அப்பாவுக்கெல்லாம் இது பிடிக்குதான்னு தெரில, பார்ப்போம். சாப்பிட்டு பார்க்கட்டும் எங்கள் அப்பா.
சாப்பாடு இருக்கா இல்லையா?
சாப்பாடு இருக்குது, சாப்பாடு இருக்குது, ரசம் இருக்குது,
சாப்பாடு கொஞ்சம் உப்பு இருக்கான்னு பார்த்துங்க.
உப்பு இருக்கும் தான். ம் இந்தாம்மா. அப்போ போதுமா? பிக்குது பிக்குது.
ம்,
நல்லா இருக்கா?
சாப்பிட்டா இருக்கானே நம்மளு.
சாப்பிட்டா இருக்காப்பா? பன்னீர் பன்னீர்
இங்கே இந்த பாப்பாலாம் உங்கள் பிள்ளையா?
இந்தா கூப்பிட்றேன். பாப்பா பாப்பா, அவங்க வெறும் ஃபுல்லாக ரோ ரோ ரோன்னு இருக்காங்க. அது சவுண்டு நம்ம கூப்பிட்றது கேட்குது. பாப்பா ஏ வாங்க சாப்பிடலாம், வாக்கா. ஆ வா வா, அம்மா அமுச்சு விடுவான்.
நல்லா வெந்திருக்கு. பன்னீர் சாப்பிட நல்லா இருக்கு. ஆனால் நான் பேசிக்கிட்டே கொஞ்சம் மொந்த மாதிரி வச்சுட்டேம்மா அதான் சப்பாத்தியை.
அதான் பையன் சொன்னேன்ல.
ம் பிடிக்கலன்னா சாப்பாடு என்ன சாப்பிட்டுக்கப்பா. நல்லா மென்று சாப்பிடுங்க. இதெல்லாம் இருந்தால் நல்லா பிச்சுக்கிட்டு விளையாடும் தின்னுக்கிட்டு ஓடி ஓடிக்கிட்டு.
நிலா பிடிக்கிறதா? நிலா அம்மாவுக்கு பிடிக்கும்.
இது
ம்.
மாமாவுக்கு சாப்பாடு வேணும் கொண்டு வந்து வை.
ம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், ஒன்று சாப்பிட்டு.
சரி, நானும் சாப்பிட்றவா?
ம் சாப்பிடுங்க வாங்க.
சாப்பிடுங்க.